ஹலோ நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவில் உலகத்தில் நடந்த ஒரு டெட்லியஸ்டான ஒரு ஹிஸ்ட்ரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம எங்கேயாச்சும் வாகனத்தில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க நேரம் திடீர்னு அங்கே டீசலோ பெட்ரோலோ இல்லாமல் போனால் என்ன நடக்கும்? வாகனம் பாதியிலேயே நின்று இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நிலைமை ஒரு ஃப்ளைட்டுக்கு நடந்தால் அது எப்படி இருக்கும்? நிறைய பேர் இது கேட்டோன்னே என்னடா ஃப்ளைட்டுக்கு இப்படி நடக்குமான்னு நீங்கள் சிரிப்பீங்க. பட் வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வும் நடந்திருக்குது. அப்போ ஜூலை இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இந்த சம்பவம் நடைபெறுது. அப்போ ஒரு நகரமான டொரண்டோலேருந்து எட்மண்டனுக்கு ஒரு ஃப்ளைட் பயணம் செய்யுது. ஸோ அந்த ஃப்ளைட்டில் இருக்க பயணிகள் யாருக்குமே தெரியாது வரலாற்றிலேயே மு மிக முக்கியமான ஒரு நாளாக இந்த நாளும் இந்த ஃப்ளைட்டில் நடக்க போகிற சம்பவம் யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த ஃப்ளைட்டும் பயணம் செய்ய ஆரம்பிக்குது. ஸோ சிறிது நேரத்திலேயே நாலாயிரத்தி நூறு அடியை ஃப்ளைட் அடைஞ்சு ரெட் லேக்குங்கிற ஏர்லைனில் பயணம் செஞ்சு கொண்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அது வரைக்கும் அமைதியாக பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஃப்ளைட்டில் இருந்து பைலட்டுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குது. பைலட் இந்த சவுண்ட் எங்கேருந்துடா வருதுன்னு பார்த்தா அதுதான் ஃப்ளைட்டில் லெஃப்ட் இன்ஜின்லேருந்து ஒரு வார்னிங் சிக்னல் வந்து கொண்டிருக்கு. ஸோ இதை கேட்ட பைலட் வந்து இது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக இருக்காது, இது சும்மா ஒரு ப்ரெஷரால் வர சின்ன ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும்னு அதை அலட்சியமாக விட்டுறாரு. ஆனால் அங்கேருந்து தான் சம்திங் ஒரு ஸ்ட்ரேஞ்சான சம்பவம் நடக்க இருக்குதுன்னு பைலட்டுக்கு தெரிய வருது. அதுதான் இது வரைக்கும் லெஃப்ட் இன்ஜினில் மட்டும் ஒரு வார்னிங் சவுண்ட் வந்துக்கிட்டு இருந்த அந்த சவுண்ட் வந்து இப்போ ரைட் இன்ஜின்ல இருந்தும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது கெஸ் பண்ண பைலட் இது ஒன்றும் சாதாரண பிரச்சனையாக இருக்காது, இல்லை ஏதோ சம்திங் ஸ்ட்ரேஞ்சான ஒரு விஷயம் இருக்குன்னு நோட் பண்ணுறாரு. அவர் யோசிச்சுக்கிட்டு இருந்த அந்த கேப்லேயே ரெண்டு இன்ஜினும் ஃபெயிலியர் ஆகுது. ரெண்டு இன்ஜினும் ஃபெயிலியர் ஆன அங்கே இருந்த பயணிகள்லேருந்து பைலட் வரைக்கும் எல்லாருமே பேனிக் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பதற்றமான சூழ்நிலையே ஏற்பட ஆரம்பிக்குது. அந்த நேரம் தான் பைலட் ஃப்ளைட்டுடைய டேஷ்போர்டையே பார்க்குறாரு. அதில் ஃபியூல் டேஷ்போர்டில் வந்து ஃபியூல் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு அப்போ தான் அவர் நோட்டே பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆமாங்க, அந்த நேரத்தில் ஃப்ளைட்டில் இருக்க மொத்த ஃபியூலுமே எம்டி ஆகுது. ஸோ இதுக்கான காரணம் என்னென்னு பைலட் ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரமே அவங்களுக்கு அங்கே ஒரு ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிக்குது. ஏன்னா இவங்க இவ்வளோ நேரம் பாவிக்கிற ஃப்ளைட் வந்து போயிங் செவன் சிக்ஸ் செவனுங்கிற ஒரு ஃப்ளைட் டைப்பை சார்ந்தது. ஆனால் இதுக்கு முன்னாடி பாவிச்ச ஃப்ளைட்ஸ் எல்லாமே வேறு ஒரு டைப்பை சார்ந்தது. அதில் எஜெக்ட் பண்ணுற அந்த பெட்ரோலுக்கும் இந்த ஃப்ளைட்டில் எஜெக்ட் பண்ணுற பெட்ரோலுக்கான அந்த அளவீட்டு முறை வந்து வித்தியாசப்படுறத அவர் வந்து நோட் பண்ணுறாரு. ஸோ அந்த நேரமே ரொம்ப பேனிக்கும் ஒரு டிப்ரெஷனுக்கு போன பைலட் உடனடியாக ஒரு காரணத்தையும் கண்டுபிடிக்கிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த பிளேன் எல்லாத்துலேயுமே கேஸ் எல்லாத்தையுமே ஃபியூல் பண்ணுற இது வந்து பவுண்ட்ஸ் அளவில் தான் இருந்தது. ஆனால் இந்த ஃப்ளைட்டில் வந்து எல்லாமே அது கிலோ கணக்கில் இருக்குது.
ஸோ ஃபியூலை எஜெக்ட் பண்ணவங்க அதை யோசிக்காமல் பழைய அளவில் பவுண்ட்ஸ் அளவில் அதை எஜெக்ட் பண்ணுறாங்க. இங்கே நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பவுண்ட் வந்து அரை கிலோவுக்கு சமமாக இருக்கும். நேரம் இவங்க எஜெக்ட் பண்ணதுன்னு பா பார்க்க போனால் கிட்டத்தட்ட அவங்க அரை ஃபியூல் மட்டுமே மொத்தமாகவே ஃபியூல் ஆகிருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிச்ச பைலட் இப்போ உடனடியாக இந்த ஃப்ளைட்டை வந்து நம்ம லேண்ட் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனுக்கு போகிறாரு. அந்த நேரம் தான் பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு ஏர்போர்ட் இருக்கான்னு தேடுற நேரம் தான் தான் புற தான் புறப்பட்ட ஏர்போர்ட்டான வினிபிக்கிட்டேருந்து ஒரு சிக்னல் வருது. அவங்கக்கிட்டேருந்து வந்த மெ மெசேஜ் என்னென்னா, கிளிம்லி ராயல் கனடியன் ஏர்ஃபோர்ஸ்னு ஒரு ஏர்போர்ட் இருக்குது. இது ஏற்கனவே க்ளோஸ் பண்ண ஒரு ஏர்போர்ட் தான். ஆனாலும் அங்கே நீங்கள் பயப்படாமல் அங்கே லேண்ட் பண்ணுறதுக்கு எல்லா பெர்மிஷனும் இருக்குதுன்னு வினிபி ஏர்போர்ட் சொல்கிறாங்க. இதுக்கிட்ட பைலட் கொஞ்சம் நிம்மதியானாலும் அங்கேயும் ஒரு ப்ரெஸ்டீஜான ஒரு நிலைமை ஏற்படுது. அதுதான் ஃப்ளைட் போகிற ஸ்பீடில் எப்படியும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் எப்படியுமே கீழே கிராஷ் ஆகிற நிலைமையில தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ள டிஸ்டன்ஸ்குள்ளே நாம் வந்து ஃப்ளைட்டை எப்படியாச்சும் லேண்ட் பண்ணணும்னு பைலட் நினைக்கிறாரு. ஸோ இவர் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு வழியாக அங்கே நம்மளால் நிறுத்த இயலுங்கிற ஒரு நம்பிக்கையில் ஸோ அந்த நோ அந்த இடத்த நோக்கி அவங்க பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணணும்னா அவ்வளோ உயரத்துலேருந்து செங்குத்தாக தான் ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணணும். ஸோ அப்படி ஃப்ளைட்டை நிறுத்துறதுல நம்மளோட பைலட்டில் ஒருத்தர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். அந்த பிளேனை ஓட்டுறாக்களை கிளைண்டர் பிளேன் ஓட்டுற ஆட்கள்னு சொல்லுவாங்க. ஸோ கிளைண்டர் பிளேனில் மட்டும்தான் அவ்வளோ உயரத்துலேருந்து செங்குத்தாக ஒரு பிளேனை இறக்க முடியும். ஸோ இப்படி கொஞ்சம் நேரங்கள் கடந்து கடந்து போகுது. அங்கே இருக்கிற பயணிகள்லேருந்து பைலட் வரைக்கும் ரொம்ப பேனிக்கும் அவங்கக்கிட்ட இருக்க அந்த பதற்றமும் இன்னும் அதிகரிக்குது. ஒரு வழியாக அவங்க கண்ணு கெட்ட தூரத்தில் அந்த ஏர்போர்ட்டை பார்த்தோன்னே அங்கே தான் ஒரு இன்னொரு ஒரு பெரிய ஒரு இடியான ட்விஸ்ட் ஒன்று விழுது. அதுதான் அங்கே அந்த ட்ரக்கில் வந்து அந்த பிளேன் லேண்ட் பண்ணுற ட்ரக்கில் வந்து ஒரு கார் ரேஸ் போயிட்டு கொண்டிருக்கு. ஸோ இதை பார்த்த பைலட்டுக்கு அல்ல இல்லை, அவர் ரொம்ப பதத்தரோடையே அந்த பிளேனை வந்து அங்கே லேண்ட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. ட்ரக்கில் ஓடிக்கிட்டு இருந்த கார் ரேசரும் என்னடா இவ்வளோ பெரிய ஷேடோ ஒன்று விழுதேன்னு கொஞ்சம் தலையை மேலே போட்டு பார்த்தா எப்படா ட்ரக்குக்குள்ளே கார் ஃப்ளைட்டெல்லாம் விட்டீங்கிற மாதிரி தலை தெரித்து ஃப்ளைட்டுக்கு கீழேயும் காருக்கு மேலே ஃப்ளைட் வேறு மாதிரியும் ரொம்ப பயத்தில் ஓடிக்கொண்டிருக்காங்க. ஸோ திடீர்னு ஃப்ளைட் வந்து தன்னுடைய முன் டயரான முன் டயரையும் எஜெக்ட் பண்ண ஆரம்பிக்குது. அப்போ ஒழுங்கா முன் டயர் எஜெக்ட் பண்ணாதால ஆகாதனாலையும் கொஞ்சோண்டு மட்டும் டயர் முன்னாடி மட்டும் இருந்தனாலையும் அங்கே ஒரு ஒரு நல்ல விஷயமும் நடக்குது. ஏன்னா ஃப்ளைட் வந்து அந்த ரோட்டில் அந்த லேண்டிங் பொ பொசிஷனில் இறங்குற நேரம் அந்த நேரத்தில் வந்த ஃபோர்ஸை வந்து அந்த ஸ்டீல் வந்து அப்படியே கொஞ்சம் உராய்வு காரணமாக கொஞ்சம் ஸ்லோ பண்ண ஆரம்பிக்குது. இது வந்து பைலட்டுக்கு ஒரு சாதகமான விஷயமாக அங்கே நடப்பெறுது. இப்படியே கொஞ்ச நேரத்தில் பல இக்கட்டமான காலங்களையும் நேரங்களையும் கடந்து பைலட் ஒரு வழியாக பயணிகளை சேஃபாக அங்கே அந்த கிளிம்லி ராயல் கனடியன் ஏர்ஃபோர்ஸில் சேஃபாக லேண்ட் பண்ணுறாரு. ஸோ வரலாற்றையும் இப்படிப்பட்ட ஒரு டே நிகழ்வு நடந்திருக்குன்னு நாம் தெரிஞ்சுக்கணும்.
ஸோ இப்படியே சிறிது காலம் போனால் ஸோ அந்த ரெண்டு பைலட்டையும் ஏர்போர்ட்டில், அதாவது மெயின் இதிலேருந்து கூப்பிட்றாங்க, மெயின் போர்ட்லேருந்து. இவங்க ரெண்டு பேரும் நமக்கு பெரிய அவார்ட்ஸ் தான் தரப்போகிறாங்க, பல பேரோட உயிரை காப்பாற்றிருக்கணும் அவங்களும் நம்பி அங்கே போனால் அவங்களுக்கு ரெண்டு அங்கே என்வெலப் கொடுக்குறாங்க. என்வெலப்பில் ஏதாச்சும் காசு வச்சு ஏதாச்சும் அவார்டு இருக்குன்னு பார்த்தா ரெண்டு ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரெண்டு பேருக்குமே ஆச்சரியம், என்னடா இது நம்ம உயிரை பயணம் வச்சு மக்களோட உயிரை காப்பாற்றினா இவங்க இப்படி பண்ணுறாங்களேன்னு அவங்க கோர்ட்டில் வந்து முறையிடுறாங்க. கோர்ட்டில் முறையிட்ட காரணமாக அவங்களுக்கு சாதகமாகவும் ஒரு பயனான விடயமாகவும் அங்கே அமையுது. ஏன்னா இவங்க பல பேரோட மக்களோட உயிரை காப்பாற்றிருக்காங்க. ஃப்ளைட் போர்டு ஆக்களோட தவறால் தான் இந்த பெரிய ஒரு அபாயமான சுச்சுவேஷனே நடந்திருக்குன்னு கோர்ட் வந்து இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை வழங்கிடுது. அதுக்கப்புறம் என்ன, இவங்களுக்கு ரெண்டு ஒரு பெரிய போஸ்டிங்கான பட்டத்தையும் கோர்ட் மூலமாக அறிமுகப்படுத்துகிறாங்க. டிப்ளமா ஃபார் அவுட்ஸ்டாண்டிங் ஏர் ஃபோர்ஷிப்புங்கிற ஒரு பட்டத்தையும் அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்குறாங்க. ஸோ பல மாதங்களை கடந்து இதுக்கப்புறம் பல சோதனைகளுக்கு உட்படுத்தி திருப்பியும் நம்ம உடைய கதையில் வர flight Boeing seven six seven திருப்பியுமே பல ட்ரிப்புகளுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டில் ஓய்வு பெறவும் ஆரம்பிக்குது. ஸோ வரலாற்றிலேயே ஒரு மிகவும் ஆச்சரியத்தை ஊட்டுற வகையில் வானில் நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவம் தான் இந்த Boeing seven six seven flight. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.